இடம்பெறப் போகின்ற பாராளுமன்ற தேர்தல் மக்களாகிய எங்களுக்கு மிகவும் முக்கியமானது ஒரு தேர்தல். கடந்த காலங்களிலே நாம் விட்ட தவறுகளை போன்று இம்முறையும் நாம் அவ்வாறான தவறுகளை விடக்கூடாது. கடந்த காலங்களிலே, அதாவது கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு முன்பு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தல் ஒன்றிலே எம்மவர்கள் எங்களுக்கு முன் பல வாக்குறுதிகளை அளித்துக் கொண்டு எங்களுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்திலே பல ஆண்டுகளாக அவர்களுடைய சுயதேவைக்காக மட்டும் செயற்பட்டார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கடந்த காலங்களிலே அரசு கொண்டு வந்த அரசியல் யாப்பு சீர்திருத்தத்திலே அதற்கு ஆதரவளித்துவிட்டு அதற்கு பல சலுகைகளை பெற்று அவர்களுடைய சொகுசுக்காகவும் அவர்களுடைய குடும்ப தேவைக்காகவும் சுயநலத்திற்காகவும் செயற்பட்டார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கடந்த காலங்களிலே பல வாக்குறுதிகளை அளித்தவர்கள் பின்னாளில் அவர்கள் எங்களுக்காக என்ன செய்தார்கள் என்பதை நாம் எண்ணி இத்தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு முன்பு எவ்வாறு சென்றார்களோ அவ்வாறு மீண்டும் எங்களை தேடி வந்து எங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக பொய்யான வாக்குறுதிகளை அளிப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள் எம்மவர்கள். அவர்களுக்காக தகுந்த பாடத்தினை கற்பிக்க வேண்டும் இடம்பெறப் போகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே. இது தேர்தல் காலம் என்பதால் மக்களை ஏமாற்றுவதற்காக மக்களுடைய வீடுகளுக்கு வந்து அவர்களுக்கு சில சில உதவிகளை செய்து அவர்களுடைய வாக்குகளை பெற்று மீண்டும் பாராளுமன்றம் சென்று அவர்களுடைய சுய தேவைக்காக மட்டும் செயற்படுவார்கள். ஆக அவர்களுடைய இந்த சித்து விளையாட்டுக்களெல்லாம் மக்கள் ஏமாறக்கூடாது. அவ்வாறு ஏமாந்தால் மக்கள் மேலே படுத்துக்கொண்டு மல்லாக்கப்படுத்திக்கொண்டு மேலே துப்புவது போன்றாகும். ஆக இடம்பெறப் போகின்ற பாராளுமன்ற தேர்தல் ஒன்றிலே நாம் சிந்தித்து செயற்பட வேண்டும்.